மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 5ஓட அடுத்த 3 புதிய கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா மேதா மெகர், அபிஷேகா, மோக்ஷிதா. இந்த 3 பேருமே 3 அருமையான பாட்டு எடுத்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜட்ஜஸ் எல்லாருமே ஆன் the ஸ்டேஜே வந்து பாராட்டியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காரணம் ஏன் தோழி? மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி? துன்பம் காண்பது ஏன் தோழி? காண்பது ஏன் தோழி? மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி. மங்கையின் கையில் குங்குமம் தந்தார், மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார், உடனே மறந்து விட்டார் தோழி. பறந்து விட்டார் தோழி. பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
மயக்கத்திலே நான் கனவு கண்டேன்
பச்சரிசி மாவிடிச்சு சக்காரையில் பாகு வச்சு
மாவிடிச்சு பாகு வச்சு பாகு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்கோவமா கலந்து வச்சு
கலந்து எடுத்து வந்தோம்.
அம்மனவா எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாயே. மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோடு பார்வ மீனோடு சேரும் மானோடு மாறாம என்னை தொட்டு பேசுது மறையாத என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு பட்டுன சிலை கட்டி எட்டு வச்சு நடந்து பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு பட்டுன சிலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட வெட்டும் வெறும் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட கட்டு அது உனக்கு மட்டும் தானா இந்த கூட சிக்கியது ஏனா எப்போதும் விட்ட குறை மாமா அதை உசிர கட்டுதையோ தானம். போது வாட்டுறன்னு பாட்டு ஒண்ணு அவத்து விடு மதுரை மாறி கொழுந்து வாசம். ஏ ராசாவி உன்னுடைய நேசம் அடி மதுரை மாறி கொழுந்து வாசம். ஏ ராசாவி உன்னுடைய நேசம். தஞ்சாவூரு உருமை மேளம் தாள தட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் கொஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமை மேளம் தாள தட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் கொஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமை மேளம் தாள தட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் கொஞ்சம் வச்சு ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த துதி சேரும். பாக்கிடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரிகமப சீசன் 5 பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. இந்த மூணு கண்டஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம THENALIMINIBUS2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் புது புது வீடியோஸ் அப்டேட்ஸ் வந்து எல்லாமே உங்களை வந்து சேரும். Thank you friends.
கொஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாள தட்டி பாடி வரும்.